Hello friends, welcome back. இது தினமொரு ஜிகே அப்படிங்கிற சீரீஸ். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா, tnpsc group four எக்ஸாமில் வந்த அல்லது குரூப் டூ எக்ஸாமில் வந்த ஒரு முக்கியமான கேள்வி எடுத்து அந்த கேள்விக்கான பதிலையும் அது சம்மந்தப்பட்ட தகவல் வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் வந்த ஒரு அறிவியல் கேள்வியை பார்க்க போகிறோம். என்ன கேள்வின்னு பாருங்கள். குரோமோசோம் இருபத்தி ஒன்றில் குரோமோசோம் இருபத்தி ஒன்றில் ஒரு நகல் கூடுதலாக இருப்பின் அதனால் ஏற்படுவது என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது மனுஷ உடம்புல குரோமோசோம் இருக்குது. எத்தனை குரோமோசோம் இருக்குது உங்களுக்கு தெரியுமா? அதாவது இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்குது. இருபத்தி மூணு கிடையாது, இருபத்தி மூணு ஜோடி. ஓகேங்களா? அதில் இருபத்தி ஓராவது ஜோடியில் ஒரு நகல் கூடுதலாக உள்ளே வந்துடுறாப்புல. ஒரு மனுஷன் உள்ளே வந்துடுறான். அப்படி வந்தால் என்ன நிலை ஏற்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டவுன் சிண்ட்ரோம் குறைபாடு. இது எங்கே இருக்குது Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தாம் வகுப்பில் அறிவியல் புத்தகத்தில் மரபியல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. tnpsc சிலபஸில் கவர் ஆகிற மிக முக்கியமான பாடம். இந்த பாடத்துலேருந்து ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் கேள்வி வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் அந்த பாடத்தை படிச்சிருங்க. படிக்க முடியல, எனக்கு புரியல அப்படின்னா அதை செப்பரேட்டாக நாம் கூட வீடியோவாக போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். சரி, கம் டு the point. இந்த குரோமோசோமில் மாற்றம் ஏற்படுது இல்லையா, அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சடுதி மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சடுதி மாற்றம்னா என்ன Kumar அப்படின்னா, அதுக்கு முன்னாடி குரோமோசோம்னா என்ன, ஜீன்னா என்ன, டிஎன்ஏன்னா என்னங்கிறத நம்ம ஜஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். மனித உடம்புல கோடிக்கணக்கான செல் இருக்குது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான செல் உருவாகுது, லட்சக்கணக்கான செல் அழியுது. அந்த ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நியூக்ளியஸ் அப்படிங்கிற உட்கரு இருக்கும். ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் ஒரு கரு இருக்கும், அதுதான் நியூக்ளியஸ். அந்த கருவுக்குள்ள பல குரோமோசோம்கள் இருக்குது. குரோமோசோம் எங்கே இருக்குது? உட்கருவுக்குள்ளே இருக்குது. அந்த குரோமோசோமுக்குள்ள டிஎன்ஏ அப்படிங்கிறது இருக்குது. நிறைய டிஎன்ஏ இருக்குதுங்க. அந்த டிஎன்ஏவுக்குள்ள ஜீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இந்த ஜீன் தான் ஒரு ஜென்ரேஷன்லேருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு மரபு பொருளை கடத்துறது. புரியுதுங்களா? அதாவது விளக்கமாக சொல்லணுன்னா, நான் மனுஷனாக இருக்கிறேன், எனக்கு பிறக்கிற என்னுடைய மகன் மகள் அவங்களும் பார்த்தா மனிதன் மாதிரியே தான் நடப்பாங்க, ஓடுவாங்க, வருவாங்க, பேசுவாங்க. ஏன் இப்படி பண்ணுறாங்க? ஏன் இப்போ எனக்கு பிறக்கிறது ஒரு தவளையாவோ ஒரு பள்ளியாகவோ இருக்கலாம் இல்லையா? ஏன் அப்படி பிறக்கலை அப்படின்னா, அங்கே தான் ஜீனுங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
அதாவது ஒரு பண்பை அடுத்த ஜென்ரேஷனுக்கு அப்படியே கொண்டுட்டு போகிற ஒரு மெமரி கார்டு மாதிரி இந்த ஜீன் வந்து இருக்குது. அதாவது மெமரின்னு வச்சுக்கோங்களேன், மெமரி கார்டு இங்கே இருக்கிற டேட்டாவை அடுத்த ஜென்ரேஷனுக்கு கடத்துறது தான் இந்த ஜீன். ஓகேங்களா? அப்போ குரோமோசோமை பார்த்துட்டோம், அதுக்குள்ளே டிஎன்ஏ இருக்குது, அதுக்குள்ளே ஜீன் இருக்குன்னு பார்த்துட்டோம் இல்லையா? இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா, இதெல்லாம் வந்து ஒரு ஆர்டராக நடந்துட்டு இருக்குங்க. மனுஷ உடம்புல இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? மனுஷ உடம்புல இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்குதுங்க. இருபத்தி மூணு கிடையாது, இருபத்தி மூணு ஜோடி. இதில் இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம் ஆட்டோசோமாக இருக்கும். ஒரு குரோமோசோம் அது வந்து பாலியல் குரோமோசோமாக இருக்கும். அப்படின்னா என்ன Kumar, ஒன்றுமே புரியலையாப்பா அப்படின்னா ஒன்றும் கிடையாதுங்க. மனுஷ உடம்புல ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் இருக்கும். அதில் இருபத்தி ரெண்டு ஜோடி வந்து ஒரே மாதிரி தான் இருப்பாப்புல, எந்த டிஃப்ரென்ஸும் இருக்காது. அதாவது ஜோடினா எத்தனை, ரெண்டு ரெண்டு பேர். அது ரெண்டு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருப்பானுங்க. அப்படியே பார்த்தா ஜென்ஸுனா ஜென்ஸு தான் இருப்பானுங்க, அங்கே மாற்றமே இருக்காது. ஆனால் இருபத்தி மூணாவது ஜோடி குரோமோசோமில் மட்டும்தான் ஒரு ஆண் ஒரு பெண் அப்படி இருப்பாங்க. அதாவது இருபத்தி ரெண்டு ஜோடியும் வெறும் ஆணாக இருப்பாங்க. ஆனால் இங்கே இருபத்தி மூணாவது ஜோடி மட்டும் ஒரு ஆண் ஒரு பெண் இருப்பாங்க. இந்த இருபத்தி மூணாவது ஜோடி தான் நமக்கு பிறக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படிங்கிறத தீர்மானிக்குது. இப்போ புரிஞ்சிருச்சு இல்லைங்களா? அதாவது இருபத்தி ரெண்டு ஜோடி ஆட்டோசோம், இருபத்தி மூணாவது ஜோடி வந்து அல்லோசோம்னு சொல்லுவாங்க, பாலின குரோமோசோம்கள். Okay, come to the point. இந்த குரோமோசோமுடைய வரிசையில் ஆர்டரில் திடீர்னு ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னா அதைத்தான் சடுதி மாற்றம்னு சொல்கிறாங்க. அதாவது டிஎன்ஏன்னு ஒன்று பார்த்தோம்ல, அது எங்கே இருக்குது? குரோமோசோம்குள்ளே இருக்குது. அந்த டிஎன்ஏவில் ஏற்படக்கூடிய மாற்றத்தை தான் சடுதி மாற்றம்னு சொல்கிறாங்க. இந்த சடுதி மாற்றத்தை யார் கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் ஹியூகோ டிவிரிஸ் அப்படிங்கிற ஒரு சயின்டிஸ்ட் வந்து கண்டுபிடிச்சி இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. அவர் எப்படி கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஈனோத்தீரா லாமார்க்கியானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை நேர பிரிம்ரோஸ் அப்படிங்கிற வகை தாவரம் இருந்திருக்கு. இந்த தாவரத்தை நான் பார்த்ததில்ல, படித்ததோடு சரி. சரி, இந்த தாவரத்தில் அவர் கண்டுபிடிச்ச தகவலை வச்சு சடுதி மாற்றம் அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்திட்டாரு. யார்? ஹியூகோ டிவிரிஸ் அப்படிங்கிறவர். சரி, சடுதி மாற்றம்னா என்ன? இங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த குரோமோசோம்லையும் இங்கே பார்த்தோம்ல ஜீன், இந்த ஜீன்லேயும், அதாவது இந்த ரெண்டுலேயும் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதைத்தான் சடுதி மாற்றம்னு சொல்கிறாங்க. இந்த சடுதி மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, குரோமோசோம் சடுதி மாற்றம், ஜீன் சடுதி மாற்றம். முதல்ல நம்ம பார்க்குறது குரோமோசோம் சடுதி மாற்றத்தை பார்க்குறோம். குரோமோசோம் அப்படின்னா அதில் எப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படலாம் அப்படின்னா, இந்த மாற்றத்தை ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று அமைப்பில் ஏற்படும் மாற்றம், எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றம். அமைப்புன்னா என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது பொதுவாக செல் என்ன ஆகுது, பகுப்படைஞ்சிட்டே இருக்குது. ஒரு செல் ரெண்டு செல்லாக மாறி நிறைய செல் நம்ம உடம்புல உருவாகிட்டே இருக்குது இல்லையா? அப்போ ஏற்படும் தவறுகள், ஏதோ ஒரு மிஸ்டேக் ஏற்படலாம். என்ன மிஸ்டேக் ஏற்படலாம்? குரோமோசோமில் ஒரு சின்ன பகுதி நீக்கமடையலாம். அதாவது இழந்து போயிடலாம், அல்லது ரெண்டாக மாறிடலாம், தலைகீழ் மாற்றம் ஏற்படலாம், அல்லது இடம் சேஞ்ச் ஆகலாம். இப்படி ஏதோ ஒன்று நடக்குது, சம் எரர் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதனால் ஏற்படும் மாற்றத்தை தான் குரோமோசோம் அமைப்பில் ஏற்படும் மாற்றம் சொல்கிறாங்க. அதாவது அமைப்புக்குள்ளே தான் மாற்றம் ஏற்படும். அடுத்து எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றம். எண்ணிக்கைனா நம்பர்ஸே மாறுறது. அதாவது நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜோடி ஜோடின்னு பார்த்தோம்ல, ஜோடினா ரெண்டு பேர், ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர் அல்லது நாலு பேர் இருக்கிறது. இப்படி ஏதாவது எண்ணிக்கையில் மாற்றம் வந்தால் அதைத்தான் குரோமோசோம் எண்ணிக்கையில் ஏற்படும் மாற்றம் சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ குரோமோசோமில் ரெண்டு டைப்பான மாற்றம் ஏற்படலாம். ஒன்று அமைப்பில் மாற்றம் ஏற்படலாம், இல்லைன்னா எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படலாம். சரி, okay, come to the point. எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்படலாம் அப்படிங்கும்போது அங்கே ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று யூப்ளாய்டி, இன்னொன்று அன்யூப்ளாய்டி. யூப்ளாய்டினா என்னப்பா? யூப்ளாய்டி அப்படின்னா அதாவது அந்த குரோமோசோமுடைய எண்ணிக்கையில் அதிகமாகிறது. புரியுதுங்களா? குரோமோசோமுடைய எண்ணிக்கையில் அதிகமாகிறது. அதாவது ஒவ்வொரு குரோமோசோம்லேயும் இருமைய நிலை டூ என் அப்படிங்கிறது இருக்கும். டூ என்னன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஜோடி ஜோடியாக இருக்கிறது தான். அது திடீர்னு அதிகமாகிறது. இப்போது ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூன்று ஒற்றை பண்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதாவது மூணு பேராக மாறுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை மும்மைய நிலைன்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல நாலு பேராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை நான்மைய நிலைன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதாவது ஜோடி ஜோடியாக இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேராக இருக்கிறானுங்க. அதே மாதிரி ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல நாலு பேராக இருக்கிறாங்க. இப்படி அதுடைய எண்ணிக்கையில் மாற்றம் ஏற்பட்டால் அதைத்தான் யூப்ளாய்டின்னு சொல்கிறாங்க. சரி, இதனால் என்ன Kumar பாதிப்பு வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூன்று பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு பேர் இருந்தாங்கன்னா அந்த தாவரம் அல்லது விலங்கு மலட்டுத்தன்மை கொண்டதாக இருக்கும். மலட்டுத்தன்மை, அதனால் இனப்பெருக்கத்தில் ஈடுபட முடியாது, அதனால் புதிய சந்ததியை உருவாக்கவும் முடியாது. எது மூன்று நிலை கொண்டிருந்தா. அதுவே நான்கு நிலை கொண்ட தாவரம் விலங்காக இருந்தால் அதனால் நமக்கு பயங்கர பெனிஃபிட்ஸுங்க. என்ன அப்படின்னா அளவில் பெரிய பழங்களாகவும் பூக்களாகவும் அது உருவாகும். தாவரமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய பூவாக பூக்கும், பெரிய பெரிய காயாக காக்கும். எப்படி? நான்கு நிலை இருந்தா. ஓகேங்களா? அப்போ இதை வந்து யூப்ளைட்டின்னு சொல்கிறாங்க. யூப்ளைட்டினா அதோடைய நம்பர்ஸு அதிகமாகிறது. அடுத்து அன்யூப்ளாய்டி. அன்யூப்ளாய்டினா என்னென்னா அதோடைய நம்பர்ஸு குறையிறது. அதாவது ரெண்டு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஒருத்தர் இருக்கிறது, அல்லது ரெண்டு பேருமே இல்லாமல் போகிறது. இதைத்தான் அன்யூப்ளாய்டின்னு சொல்கிறாங்க. இதை பொறுத்த வரைக்கும் மோனோசோமிங்கிறது டூ என் மைனஸ் ஒன், நல்லிசோமி அப்படிங்கிறது டூ என் மைனஸ் டூ, ட்ரைசோமின்னு ஒன்று இருக்குதுப்பா டூ என் ப்ளஸ் ஒன். இந்த நிலையெல்லாம் அன்யூப்ளாய்டி. அன்யூப்ளாய்டிக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான் டவுன் சிண்ட்ரோம் குறைபாட்டு நோய் நம்ம பார்த்தோம் இல்லையா? அது டவுன் சிண்ட்ரோம் குறைபாட்டு நோய்னா என்னப்பா? இதை ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சாங்கன்னு பார்த்துருவோம். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில் லாங்டன் டவுன் அப்படிங்கிற மருத்துவர் வந்து கண்டுபிடிச்சார். யார்? லாங்டன் டவுன் அப்படிங்கிற மருத்துவர் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறில். சரி, இந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறினா என்ன Kumar அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இங்கே பாருங்கள், நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அதாவது இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம் மனுஷ உடம்புல இருக்குன்னு பார்த்தோம்ல. எல்லாம் பாருங்கள், எல்லாம் பார்த்தீங்களா? இங்கே இருக்கிறதெல்லாம் பாருங்கள், எல்லாமே எக்ஸ் எக்ஸ் எக்ஸ்ன்னு இருக்குது. ஓகே, எல்லாம் ஜோடி ஜோடி தான் இருக்குது. இது வந்து பாலின குரோமோசோம் எக்ஸ் ஒய் கலந்ததாக இருக்கும். இதை விட்டுருங்க. இந்த இருபத்தி ரெண்டு ஜோடியில் பாருங்கள், இதை விட்டுருங்க. இருபத்தி ரெண்டு ஜோடியில் பாருங்கள், இருபத்தி ஓராவது ஜோடியில் மட்டும் மூணு பேர் இருக்கானுங்க. பார்த்தீங்களா? ரெண்டு இருக்க வேண்டிய இடத்துல எத்தனை இருக்குது? மூணு இருக்குது. இதைத்தான் டவுன் நோய் குறைபாடுன்னு சொல்கிறாங்க. சரி Kumar, இதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டவுன் நோய் கூட்டு அறிகுறி வந்த குழந்தையாக இருந்தால் அவங்களுக்கு மன வளர்ச்சி குறைவாக இருக்கும், தாமதமாக வளர்ச்சி இருக்கும், நடத்தை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும், தசை வந்து பலவீனமாக இருக்கும், பார்வை குறைபாடு, கேட்டல் குறைபாடு, இந்த மாதிரியான குழந்தைகளை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா மாற்றுத்திறனாளி குழந்தைகள் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சம் பிரச்சனை வரும். எதனால் வருது? டவுன் நோய் கூட்டு அறிகுறி, அதனால தான் வருது. காரணம் இருபத்தி ஓராவது குரோமோசோமில் ஒரு நகல் எக்ஸ்ட்ரா சேர்ந்துடுது. சரி, இது வரைக்கும் நம்ம பார்த்தது என்னது? குரோமோசோமில் ஏற்படும் மாற்றத்தை பார்த்தோம். அடுத்தது ஜீனில் ஏற்படும் மாற்றத்தை பார்ப்போம். குரோமோசோமுக்குள்ளே டிஎன்ஏ இருக்குது, டிஎன்ஏக்குள்ளே ஜீன் இருக்குது. நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா? அந்த ஜீனுடைய நியூக்ளியோடைடு வரிசை, இதை பற்றி விளக்கமாக சொல்லணுன்னா இந்த வீடியோ ரெண்டு மணி நேரம் லென்த்தாக போகும். சரி, ஷார்ட்டாக சொல்கிறேன், சரிங்களா? அதாவது ஜீனுக்குள்ளே பல நியூக்ளியோடைடு வரிசைங்கிறது இருக்குது. அதில் ஒவ்வொன்றிலையும் நைட்ரஜன் காரம் அந்த மாதிரியெல்லாம் இருக்குதுங்க உள்ள. இதை பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம், நான் முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் இருக்குது. அந்த வீடியோ கிளிக் பண்ணால் ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருங்கிறதுனால நான் சுருக்கமாக சொல்கிறேன். இந்த நியூக்ளியோடைடு வரிசையில் இருக்கிற நைட்ரஜன் காரத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டால் அதைத்தான் ஜீன் மாற்றம் சொல்கிறாங்க. ஜீன் மாற்றம் அல்லது புள்ளி சடிதி மாற்றம்னு சொல்லுவாங்க. நல்லா கவனிங்க, ஜீன் சடிதி மாற்றம்னாலும் ஒன்று தான், புள்ளி சடிதி மாற்றம்னாலும் ஒன்று தான். இதற்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கதிர் அரிவாள் இரத்தச்சோகை நோய். நம்ம உடம்புல கதிர் அரிவாள் இரத்தச்சோகை நோய்ங்கிறது வந்துடும். எப்படி வருது? அதாவது இந்த ஜீனில் ஏதாவது ஒரு மாற்றம் ஏற்பட்டால் அது எங்கே டைரெக்டாக பாதிக்குதுன்னா, நம்ம மனுஷ உடம்புல ஹீமோகுளோபின் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஹீமோகுளோபின் எங்கே இருக்குது? ரத்த சிகப்பணுவுக்குள்ளே இருக்குது. அந்த ரத்த சிகப்பணுவுக்குள்ளே இருக்கிற புரத பகுதியில் மாற்றத்தை ஏற்படுத்தும். அதாவது நம்ம மனுஷ ரத்தத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மூன்று வகையான செல்கள் இருக்குது. ரத்த சிகப்பணு, வெள்ளையணு, ரத்த தட்டுகள் பார்த்துருப்போம் இல்லையா? இதில் ரத்த சிகப்பணுவுக்குள்ளே ஹீமோகுளோபின் ஒன்று இருக்கும், அதுக்குள்ளே புரதம்னு ஒன்று இருக்கும். அந்த புரதத்தில் இந்த ஜீன் சடுதி மாற்றம் நடந்துருச்சுன்னா அப்போ தான் கதிர் அரிவாள் இரத்தச்சோகை நோய்ங்கிறது ஏற்படும். இதை மட்டும் நீங்கள் கவனிச்சா போதும். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் முழுமையாக பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்டில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருக்குதா மறக்காமல் லைக் போடுங்க. இந்த வீடியோ முடியும் பொழுது உங்களுக்கு ஒரு பாப்பப் வரும். அந்த எண்டு ஸ்க்ரீனில் ரெண்டு லிங்க் நான் வச்சுருக்கிறேன். ஒரு லிங்க் வந்து இது வரைக்கும் நம்ம போட்ட வீடியோக்களுடைய லிங்க்கு, நீங்கள் தேவைப்பட்டால் கிளிக் பண்ணி பாருங்கள். இன்னொரு லிங்க்கு இதே சயின்ஸ் டாப்பிக்கில் அமிலம் அப்படிங்கிறத பற்றி நம்ம வீடியோவாக போட்டிருக்கிறோம். எந்தெந்த பொருளில் என்ன அமிலம் இருக்குதுன்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்கான லிங்கை வைக்கிறேன், தேவைப்பட்டால் அதை கிளிக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் நம்ம இன்ட்ரெஸ்டான சில விஷயங்களை பற்றி பேசுவோம் வாங்க.